அனைவரும் மருண்டருண்டு கடிதென வெகுண்டி அம்ப அமரகடி பின் தொடர்ந்து பிணனாரும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுட நெழும்பலம்புமவல உடலஞ்சுமந்து தடுமாறி மனை தோறும் மிதம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறை சதூர்விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ. தினைமிசை சுகங்கடிந்த புனமயிலிழங்குறும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரிவலம் வந்த செம்பொன் மயில் வீரா இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகுக கந்த நின்றும் இளையோனே. எழுகடலுமென் சிலம்பும் நிசிசரரும் அஞ்ச அஞ்சுமிமயவரை அஞ்சலென்ற பெருமாளே. அஞ்சுமிமயவரை அஞ்சலென்ற பெருமாளே. கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ.